இன்றைய முக்கிய செய்திகள்.
புதிய மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்கியதில் பல கோடி ஊழல். சிபிஆர் விசாரணை கோருகிறார் narayanasamy. புயலால் மழையால் பாதித்த விவசாயிகளுக்கு நிவாரணம் முதலமைச்சர் rangasamy வழங்கினார். அதிமுக பொதுக்கூட்டத்தில் மயங்கி விழுந்த முதியவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலை தொடங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதில் பல கோடி ஊழல் நடைபெற்றுள்ளதாகவும் இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என காங்கிரஸ் கட்சியினர் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் முதல்வர் narayanasamy, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்தனர். அப்போது புதுச்சேரி அரசால் புதிதாக எட்டு மதுபான தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமை விவகாரத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நடைபெற்று உள்ளதாகவும் இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என மனு அளித்தனர். பின்னர் ஆளுநர் மாளிகையில் இருந்து வெளியே வந்த முன்னாள் முதலமைச்சர் narayanasamy செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசு ஆனது எட்டு மதுபான தொழிற்சாலை தயாரிக்கும் ஆலைக்கு அனுமதி வழங்க முடிவு செய்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இதேபோல ஆறு அயல்நாட்டு மதுபான தொழிற்சாலை உற்பத்தி செய்யும் ஆலைகளுக்கு அனுமதி வழங்குவதற்காக துணைநிலை ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் அளிக்க மறுத்துவிட்டார். இதற்கிடையே எட்டு அயல்நாட்டு மதுபான தொழிற்சாலை கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்க அரசு முடிவு செய்து பிபிஏ அனுமதியும் தொழில்துறையும் முதற்கட்ட அனுமதி வழங்கியுள்ளது. இதில் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளது. ஊழல் நடந்திருப்பதாக நாங்கள் கருதி துணைநிலை ஆளுநரிடம் மனு கொடுத்துள்ளோம். புதுச்சேரியில் அதிக நீர் உறிஞ்சும் தொழிற்சாலைகளுக்கு அனுமதி இல்லை என்ற என்பதை மீறி தற்போது அனுமதி தரப்பட்டுள்ளது. எதனால் பிபிஏ அனுமதி யாரின் உத்தரவின் பெயரில் வழங்கப்பட்டது? இதற்காக குளோபல் டெண்டர் ஏன் வைக்கவில்லை? ரகசியமாக ஆலைகளுக்கு அனுமதி கொடுப்பது ஏன்? இதன் மூலம் பல கோடி ஊழல் செய்வதற்கு திட்டமிட்டுள்ளனர் எனவும் மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுப்பதில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதம் இல்லாமல் கொடுக்கிறார்கள் என தெரிவித்தார்.
இந்த மதுபான தொழிற்சாலைக்கு கையூட்டு பெற்றுக்கொண்டு புதுச்சேரி மாநில மக்களை ஏமாற்றுகின்ற என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை எதிர்த்து இந்த விசாரணையை வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த பெண் ப- பெண் தொழில் தொழில்நுட்ப கல்லூரி பெண் விவகாரத்தில் நீங்கள் அரசியல் காங்கிரஸ் கட்சி அரசியல் செய்யுது சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. கூட்டணியில் இருக்கீங்க. அவர் நேற்று ஆமா
எதிர்கட்சி தலைவர் சொல்லிக்கிறார். அதாவது உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்லணும் இதில். அதாவது இதில் வந்து எங்களுக்கு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஒரு பாலியல் பலாத்காரன்றது ஒரு பெண்ணை தொட்டாலே அது பாலியல் பலாத்காரம். அந்த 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 மாணவி வந்து தாக்கப்பட்டிருக்கிறார், அது பாலியல் பலாத்காரம். அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து அந்த அது சம்மந்தமாக பூரா விசாரிச்சுட்டு அது சம்மந்தமாக பதில் கொடுத்தா நல்லா இருக்கு. இன்னொன்று என்னன்னா இரு இன்னொன்று இரு இன்னொன்று இன்னொன்று சொல்லணும் நான் இன்னொன்று சொல்லணும் கேளுங்க.
கைதே பண்ணிட்டாங்க.
அதாவது இந்த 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 மதுபானத்தில் மதுபானம் இந்த எட்டு தொழிற்சாலை கொடுத்துக்கிறாங்க பாருங்க. இந்த எட்டு தொழிற்சாலைகள்லாம் அரசியல் கட்சியே கிடையாது, எல்லாம் ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒன்றாகிறாங்க. எல்லாம் அது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்ற வித்தியாசம் இல்லை. கொடுக்கப்பட்டவங்க யார்? ஏனத்துக்கு கொடுத்துக்கிறாங்க. காரைக்காலை சேர்ந்தவங்களுக்கு ரெண்டு கொடுத்துக்கிறாங்க, அவங்க பாரதிய ஜனதா கட்சி. ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு தலைவருக்கு அவர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சென்னையிலேருந்து ஒருத்தர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து யார் யாருக்கு கொடுத்துக்கிறாங்க, முதலமைச்சர் வந்து எத்தனை கம்பெனி கொடுத்துருக்குறாங்க, யார் யார் அவங்கன்னு தெரிஞ்சால் எந்தெந்த அரசியல் கட்சி அதில் பின்னல பின்னல் இருக்குதுன்னு தெரியும்.
எதிர்கட்சி தலைவர்.
புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பதிமூன்றாயிரம் விவசாயிகளுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் நிவாரணம் முதலமைச்சர் ரங்கசாமி ஆணை வழங்கினார். பெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரியில் வரலாறு காணாத மழை பெய்தது. தென்பெண்ணை சங்கராபரணி ஆற்றில் பெருக்கெடுத்த வெள்ளம் கிராமப்புற பகுதிகளை நீரில் மூழ்கடித்தது. முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வெள்ளம் புகுந்து வயல்வெளிகள் நீரில் மூழ்கின. புதுச்சேரி, ஏனம், காரைக்காலில் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி இரண்டு ஹெக்டேர் விவசாய பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்தது. மொத்தமாக பதிமூன்றாயிரம் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு தலா பனிரெண்டாயிரம் ரூபாய் என இருபத்தைந்து கோடி ரூபாய் நிவாரணம் விவசாயிகளின் வங்கி கணக்கிலும் செலுத்தப்படுகிறது. வங்கியில் நிதி செலுத்துவதற்கான ஆணையை சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாயிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், வேளாண் துறை இயக்குநர் வசந்தகுமார் மற்றும் விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். குழந்தைகளிடம் படிக்கும் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் படிக்கும் ஆர்வத்தை குழந்தைகளிடம் கொண்டு செல்லும் வகையில் புதுச்சேரி கருவடிக்குப்பம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணிமண்டப வளாகத்தில் குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. ஏழு நாட்கள் நடைபெறவுள்ள இதன் தொடக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கண்காட்சியினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கலை பண்பாட்டு மற்றும் குடிமைப்பொருள் வழங்கல் நுகர்வோர் விவகாரங்கள் அமைச்சர் திருமுருகன், முதலமைச்சரின் நாடாளுமன்ற செயலர் ஜான்குமார் மற்றும் அரசு செயலர் நெடுஞ்செழியன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். இக்கண்காட்சியில் அறுபது அரங்குகளில் புத்தகங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதில் குழந்தைகளுக்கான புத்தகங்கள், விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் இதர புத்தகங்களும் பார்வையாளர்களை கவரும் வகையில் பயன்படும் வகையிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்து பதிப்பாளர்கள் புத்தகங்களை காட்சிப்படுத்தி உள்ளனர். தினமும் மாலையில் முன்னூறு உள்ளூர் கலைஞர்களை கொண்டு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் இக்கண்காட்சியில் குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களை கவரும் வண்ணம் உணவு அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முதியவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் பெரியார் சிலை அருகே நடைபெற்றது. அப்போது நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு அங்கு கூடியிருந்த மக்கள் மேடையை நோக்கி கூட்டமாக சென்றனர். இதனால் மேடை அருகே கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் வீராம்பட்டினம் சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த அயனாரப்பன் என்பவர் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணறலில் விழுந்து மயங்கி விழுந்தார். மயங்கி விழுந்த அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லாமல் மேடையில் ஒரு ஓரமாக படுக்க வைத்துவிட்டு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலம் அயனாரப்பனை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து அரியாங்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாணமேடு ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவர் ஆலயத்தில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு மகா பைரவர் ஹோமம் நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் இடையர்பாளையம் மேற்கு நாணமேடு சப்தகிரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பைரவர் சக்தி பீடத்தில் தை மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கலை மாமணி பைரவ குருஜி முத்துக்குருக்கள் நடத்திய ஸ்ரீ ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவர் ஹோமம், கலச பூஜை, மகா பூர்ணகூதி ஆகியவை நடைபெற்றது. பைரவருக்கு அபிஷேக பொடி, மஞ்சள், அரிசி, மாவு, பால், தயிர், சந்தனம், இளநீர், பல வகை பழங்கள், நவதானியங்கள், பல்வேறு வாசனை திரவியங்கள் இவைகளால் அபிஷேகமும் ஹோமத்தில் பூஜை செய்த கலசத்துடன் ஆலயத்தை வலம் வந்து ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவருக்கு கலச அபிஷேகமும் பைரவருக்கு தேனும் வெண்கடுகும் ஹோமத்துடன் தேனும் மாதுளம் பழமும் அபிஷேகம் செய்து சிகப்பு பட்டு வஸ்திரமும் தாமரை மாலையும் சாற்றி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு பைரவரை வழிபட்டு அவரின் அருளை பெற்றனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பைரவ குருஜி கலை மாமணி முத்துகுருக்கள் செய்திருந்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சேத்திலால் நகர், மடுவப்பேட், டோபிகானா, தென்னந்தோப்பு உள்ளிட்ட பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சேத்திலால் நகரில் வடிகால் வாய்க்கால் ரூபாய் நாற்பத்தைந்து லட்சம் செலவிலும், இசிஆர் சாலை முதல் சேத்திலால் நகர் வரையிலும் செல்லும் வடிகால் வாய்க்கால் ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சம் செலவிலும் புதிதாக அமைப்பதற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நடவடிக்கை எடுத்தார். அதன்படி இதற்கான பூமி பூஜை இன்று காலை துவங்கியது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் கணேஷ் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை இயக்குநருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நண்பர்கள் தோட்டம் இலக்கிய அமைப்பு சார்பில் நூல்கள் வெளியீட்டு விழா மற்றும் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநருக்கு பாராட்டு விழா தமிழ் சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சுந்தரமுருகன் தலைமை தாங்கினார். நண்பர்கள் தோட்டம் அமைப்பு தலைவர் திருநாவுக்கரசு வரவேற்றார். புதுச்சேரி தமிழ் சங்க தலைவர் முத்து, வடக்கு பகுதி போலீஸ் எஸ்பி வீரவல்லவன் கலந்து கொண்டு கலை பண்பாட்டுத்துறை இயக்குநருக்கு கலிய பெருமாளுக்கு பாராட்டு மடல் வழங்கினார். இவ்விழாவில் சுந்தரமுருகன் எழுதிய உடைத்திட்டவில்லை மீண்டும் புதியதாய் சமைத்திட்டவனே, புதுவை யுகபாரதி மொழிபெயர்த்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒடியா சிறுகதை தொகுப்பு நூல் ஓர் எல்லையற்ற நொடிப்பொழுது ஆகிய நூல்கள் வெளியிடப்பட்டது. தமிழ் சங்கத்தின் செயலர் சீனு மோகன்தாஸ், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்பிரமணியன், உசேன், வெங்கட சுப்புராயன், சாகித்ய அகாடமி விருதாளர் கண்ணையன், தட்சிணாமூர்த்தி, சுப்ரபாரதி, மணியன் ஆகியோர் வாழ்த்து பேசினர். அரவிந்தர் சங்கக்கல்வி இலக்கிய செயலர் கிஷோர்குமார் திரிபாதி சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் புதுவை யுகபாரதி நன்றி கூறினார். மங்களம் தொகுதி திருக்காஞ்சி ஆண்டியார்பாளையம் கிராமத்தில் அறுபது லட்சம் ரூபாய் செலவில் மேம்பாட்டு பணியினை வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி மங்களம் தொகுதிக்குட்பட்ட திருக்காஞ்சி, ஆண்டியார்பாளையம் ஆகிய பகுதியில் பல ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாமல் அப்பகுதி மக்கள் கடும் சிரமத்துக்குள்ளாகி இருந்து வந்தனர். இந்நிலையில் அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமாரிடம் சாலை வசதி ஏற்படுத்த தருமாறு கோரிக்கை வைத்தனர். அதன்படி வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் அறுபது லட்சம் செலவில் திருக்காஞ்சி விரிவாக்கம் பகுதிக்கு சிமெண்ட் சாலை அமைத்தல், ஆண்டியார்பாளையம் கிராமத்தில் இலவச மனைப்பட்டா பகுதிக்கு சாலை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கான துவக்க விழா நடைபெற்றது.
இதில் வேளாண் துறை அமைச்சரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சாலை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் ரங்கமன்னார் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ரோட்டரி கிளப் புதுச்சேரி சிட்டி சார்பில் வீராம்பட்டினம் ஜீவரத்தினம் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு காலணி வழங்கப்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினத்தில் உள்ள ஜீவரத்தினம் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் நூற்றி ஐம்பது மாணவிகளுக்கு காலணி வழங்கும் நிகழ்ச்சி Rotary Club of Puducherry City சார்பில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜயராணி வரவேற்புரையாற்றினார். ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சிட்டியின் தலைவர் ரோட்டரியன் அறிவழகன் ஏற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் காவல் ஆய்வாளர் திரு கலைசெல்வன் சிறப்புரையாற்றி மாணவிகளுக்கு காலணிகளை வழங்கினார். இதில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சிட்டியின் செயலாளர் கமலகண்ணன், பொருளாளர் ஜெயராமன் மற்றும் ரோட்டரிகளுக்கான அல்போன்ஸ், லிகோரி, கஸ்பர், முத்தப்பா, மகாலிங்கம், ஆறுமுகம், விஜயநாராயணன், சிவகுமார், வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் ரோட்டரியன் சிவகுமார் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார். விழாவின் நிறைவாக ஆசிரியர் சித்திரவேல் நன்றி கூறினார். குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதுச்சேரியில் பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியை நடத்தவுள்ளது. புதுச்சேரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் புதுச்சேரியில் பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியை நடத்தவுள்ளது. இந்நிகழ்ச்சி இந்தியாவின் கோடி பத்மா ஸ்ரீ விருது பெற்றவர்களின் சிறந்த சாதனைகளை போற்றுவதாகவும் அவர்களின் பயணங்களை பகிர்ந்து இளைய தலைமுறையினரை சோதனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற தூண்டுவதாகவும் இருக்கும். இந்நிகழ்ச்சியில் இந்தியாவின் கவர்னிங் சங்க தலைவர் டாக்டர் ரவீந்திரன் கிஷோர் தலைமையிலான குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் நிலவுகளான பத்மா ஸ்ரீ விருது பெற்றவர்களை அன்புடன் அழைத்துள்ளார். இந்த அழைப்பை அவர்கள் ஏற்று வந்ததை போற்றுகிறோம். இந்நிகழ்ச்சிக்கு தேசிய மற்றும் மாநில பிரதிநிதிகளும் அழைக்கப்பட்டுள்ளார்கள். இதன் முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்தியுள்ளது. பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியின் முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று தென்னிந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா மையங்களை பாராட்டுவது. குறிப்பாக புதுச்சேரி. இந்த நிகழ்ச்சி இந்த மண்ணின் பாரம்பரியம், கலை மற்றும் வரலாறு ஆகியவற்றை பரவலாக வழங்கி புதுச்சேரியை உள்ளூர் மற்றும் சர்வதேச சுற்றுலாவுக்கான பிரதான இடமாக நிலைநாட்டும். மேலும் பல்வேறு துறைகளிலிருந்து மாணவர்களை நிகழ்ச்சியில் அழைத்து அவர்கள் பரிசுத்தமான முன் மாதிரிகளுடன் நேரடியாக சந்தித்து இந்தியாவின் சிறந்தவர்களின் சாதனைகள் மற்றும் சவால்களை பற்றி முக்கியமான கருத்துக்களை பெறும் வாய்ப்பை கொடுக்கின்றது. புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சுற்றுலா மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியவர்களுக்கு விருது விழா குறித்து குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷனின் பணி பற்றிய ஒப்புதலும் மிகவும் முக்கியமானவையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை நடைமுறையில் கொண்டு வருவதில் அவர்கள் பெருமை கொள்கின்றனர். இந்நிகழ்ச்சி தென்னிந்தியாவின் கலாச்சார காலண்டரின் முக்கிய தருணமாக அமைவதுடன் அதில் தலைமை பொறுப்பாளர்கள், சிந்திக்கின்றவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிறப்பான சாதனைகளை கொண்டாடி எதிர்கால தலைமுறையினரை ஊக்குவித்து புதுச்சேரி கலை, கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவுக்கான ஒரு முக்கிய மையமாக விளங்கும். இந்திரா நகர் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவராக சோமசுந்தரம் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்திரா நகர் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவராக சோமசுந்தரம் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட சோமசுந்தரம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராஜாகுமார் தலைமையில் மூத்த நிர்வாகியான கோபால் முன்னிலையில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் ஆகியோரை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றார். இதில் இந்திரா நகர் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுவை பண்டசோழ நல்லூரில் பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி துவக்க விழா நடைபெற்றது. புதுவை பண்டசோழ நல்லூரில் அகில இந்திய மகளிர் பேரவை சார்பில் பெண்களுக்கான இலவச தையல் பயிற்சி முகாம் துவக்க விழா நடைபெற்றது. புதுடெல்லி உடான் திட்டத்தின் கீழ் நடைபெறும் இந்த இலவச தையல் பயிற்சி வகுப்பில் பெண்கள் பங்கு பெற்று ஆறு மாத கால அளவில் தையல் பயிற்சி வழங்கப்பட இருக்கிறது. பயிற்சியின் முடிவில் பங்கு பெற்ற அனைத்து மகளிருக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். புதுச்சேரி மகளிர் பேரவைத் தலைவர் திருமதி ரெகானா பேகம் விழாவினை துவக்கி வைத்து தலைமையுரையாற்றினார். மண்டல அமைப்பாளர் சொர்ணலதா சிறப்புரையாற்றினார். துணைத் தலைவர் பாத்திமா அலி இதன் பின் எடுத்துக்கொண்டு கூறினார். கலைமாமணி மார்கிரேட் நிக்கோலஸ் சிறப்புரையாற்றினார். புதுச்சேரி மகளிர் பேரவை உறுப்பினர் அஞ்சாலாட்சி தங்களுடைய சங்கத்தின் மூலம் இந்த அரிய பணியினை சிறப்பாக நடத்தும் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டார். துணை செயலாளர் முத்தமிழ் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். பொருளாளர் விஜயலட்சுமி நன்றி உரையாற்றினார். ஒட்டம்பாளையம் கர்ம வீரர் காமராசர் ஆசிரியர் நகரில் தமிழர் திருநாளை முன்னிட்டு குழந்தைகளுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. முருங்கப்பாக்கத்தை அடுத்த ஒட்டம்பாளையம் கர்ம வீரர் காமராசர் ஆசிரியர் நகரில் உள்ள குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் தமிழர் திருநாளை முன்னிட்டு குழந்தைகளுக்கான மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. பழனி மற்றும் மனோஜ் ஆகியோரது ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு மெதுவாக மிதிவண்டி ஓட்டுதல், லெமன் ஸ்பூன் ஓட்டம், இசை நாற்காலி, திருக்குறள் ஒப்புவித்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். வயது நிலைக்கேற்ப நடைபெற்ற இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் எதிர்வரும் பரிசளிப்பு விழாவில் பரிசுகள் மற்றும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. முன்னாள் இந்நாள் பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் மற்றும் தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டு இப்போட்டி சிறப்பாக நடைபெற உறுதுணையாக நின்றனர். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை சங்கத் தலைவர் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற கலைமாமணி ராமலிங்கம், செயலாளர் ஜெயகணேஷ், பொருளாளர் சுப்பிரமணி, துணைத் தலைவர் முத்து மனோகர், இணை செயலாளர் அரிமளம் ஜெயக்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் பழனி, ஜெயபிரகாஷ், சரவணகுமார் ஆகியோர் செய்திருந்தனர். நிறைவாக போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அரிமளம் சிவகுமார் நன்றி தெரிவித்தார்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் நியமன சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பதினஞ்சு லட்சம் செலவில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் உள்ள திருமால் நகர் மற்றும் திருபுவனை பனந்தோப்பு தெற்கு லே அவுட் சாலை ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் அழகேசன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காட்டுக்குப்பம் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனம் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறையுடன் இணைந்து அபிஷேகப்பாக்கம் பகுதியில் பொதுமக்களுக்கு பழமரக்கன்றுகள் வழங்கினர். புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை மக்களின் ஈடுபாட்டுடன் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பசுமை பரப்பை இரட்டிப்பாக்கும் செயல் திட்டத்துடன் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பசுமை புதுச்சேரி இயக்கத்தை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி ஒரு வீடு ஒரு மரம், நகர்ப்புற தோட்டம், கிராமப்புற காடு வளர்ப்பு, புனித தோப்புக்களை மீட்டெடுத்து பசுமை வளாகம், பசுமை தொழில் மற்றும் பசுமை அலுவலகம் வளாகம் உள்ளிட்ட ஏழு கூறுகளை கொண்ட இந்த திட்டத்தின் நடப்பு பருவமழை காலத்தில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் பணியை மேற்கொள்ள உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக ஒரு வீடு ஒரு மரம் திட்டத்தின் கீழ் காட்டுக்குப்பத்தில் இயங்கி வரும் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனம் மற்றும் புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை ஆகியவை இணைந்து மணவெளி தொகுதிக்குட்பட்ட அபிஷேகப்பாக்கம் அங்கன்வாடி மையங்கள் மூலம் பொதுமக்களுக்கு பழமரக்கன்றுகளான எலுமிச்சை, மா, கொய்யா, சப்போட்டா உள்ளிட்ட பழமரக்கன்றுகளை வீடுகள் தோறும் சென்று பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் காட்டுக்குப்பம் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் மேலாளர் குமரகுருபரன் மற்றும் அலுவலர்கள், ஊழியர்கள் மற்றும் புதுச்சேரி மாசு கட்டுப்பாடு குழுமத்தின் அலுவலர் இளங்கோவன் மற்றும் அலுவலக ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். குருமாம்பேட்டையில் உள்ள ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்களுக்கு டிசம்பர் மாதம் ஊதியம் வழங்காததை கண்டித்து ஐந்தாம் நாளாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட்டையில் இயங்கி வரும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காமல் உள்ளதை கண்டித்து பணியாளர்கள் ஐந்தாம் நாளாக தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இக்கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஊழியர்கள் என சுமார் முன்னூறு நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பிப்ரவரி மாதம் வரையிலான ஊதிய தொகையை பட்ஜெட் நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில காரணங்களுக்காக செயலரின் அறிவுறுத்தல் படி பணியாளர்களுக்கு மாதம் ஊதியம் வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர். இதனால் இக்கல்லூரியில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதனை உடனடியாக புதுச்சேரி அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஊதியம் வழங்கிட ஆவணம் செய்ய வேண்டும் என துணைநிலை ஆளுநர், முதல்வர் மற்றும் துறை அமைச்சர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இக்கல்லூரி வளாகத்தில் ஏராளமான உயிரினங்களின் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இக்கல்லூரியின் பயிலும் மருத்துவ மாணவர்களுக்கு பல்கலைக்கழக தேர்வு நடைபெற்று வருவதாகவும் இதனை அரசு கண்டுகொள்ளாத நிலையில் இவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் எனவும் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி ஜாலி ஹோம்ஸ் நிறுவனம் புருணே இயக்கிய திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா புதுச்சேரியில் நடைபெற்றது. Your bakers நிறுவனத்தின் சார்பில் கிருஷ்ணராஜு நடிக்க புதுச்சேரி ஜாலி ஹோம்ஸ் நிறுவனர் புருனே இலக்கிய மனிதம் என்ற புதிய திரைப்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த நூறு கலைஞர்கள் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா புதுச்சேரியில் நடைபெற்றது. விழாவில் இயக்குநர்கள் பாக்யராஜ், ஆர் வி உதயகுமார், அரவிந்த்ராஜ், இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று இசையை வெளியிட்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதிய மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்கியதில் பல கோடி ஊழல், சிபிஆர் விசாரணை கோருகிறார் narayanasamy. புயலால் மழையால் பாதித்த விவசாயிகளுக்கு நிவாரணம் முதலமைச்சர் rangasamy வழங்கினார். அதிமுக பொதுக்கூட்டத்தில் மயங்கி விழுந்த முதியவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.